வணக்கம். ஆட்டிசம் குழந்தைகளுக்கு reflexology ரொம்ப அழகாக வேலை பார்க்கும். Reflexology நிறைய பார்த்துருக்கோம். அப்படின்னா மைல்டு இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். பட் அவங்க ஏற்கனவே வந்து ஆக்குபேஷனல் தெரப்பி, ஸ்பீச் தெரப்பி அப்படி ஏதாவது ஒரு தெரப்பிக்குள்ளே போயிட்டுருப்பாங்க. அதோட பேரலாக ரிஃப்ளெக்ஸாலஜியும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அப்போது ஒரு பையனுக்கு வந்து நிறைய சின்ன சின்ன பயங்கள் இருக்கிறது, ஆட்டிசமாக அவன் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போது ஃபாதர் இருந்தாங்க. அப்போது அவர் சொன்னார், தம்பி இந்த ஒரே ஒரு மருந்து மட்டும் அவனுக்கு கொடுங்க, கண்டினியூஸாக எடுக்க சொல்லுங்கள், ஒரு நாளைக்கு மூணு முறை நாலு முறை அப்படி எடுக்க சொல்லுங்கள், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னாரு. ஆக்சுவலாக அந்த ஃப்ளார் தெரப்பி வந்து அவ்வளோ எனர்ஜெட்டிக்கலாக ஒர்க் பண்ணுமா அப்படிங்கிறது அந்த பையனை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப அழகாக வந்து தெரிஞ்சிச்சு. போட்ட அந்த நாள் அப்படி வச்சுக்கோங்களேன், அவன் வந்து ஒரு மாதிரி பயங்கர ஸ்டிஃபாக ஆயிக்குவான், ஏதாச்சும் வேணும்னா அவ்வளோ கத்தி அடம் பிடிப்பான். குழந்தைங்க அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னா கூட இவன் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு எனக்கு எனக்கு அப்படி தோணுச்சு. இந்த ஃப்ளார் தெரப்பியில் அந்த மருந்து அவனுக்கு கொடுத்தேன். கொடுத்து அடுத்த வாரம் அவங்க அம்மா வரும்போது அவங்க அம்மா பயங்கர சந்தோஷப்பட்டாங்க. என் பையனா இப்படி சத்தம் இல்லாமல் அமைதியாக இருக்கிறான், கவனிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஸோ அந்த மருந்து வேற எதுவுமே இல்லை, மகிழம்பூ அப்படின்னு சொல்கிற அந்த மருந்து. ஸோ அப்படி இருக்கிற குழந்தைகளுக்கு மகிழம்பூ எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நிராஸ்க்கு வாங்க, பாயிண்ட்ஸோட விழா மகிழம்பூ.